Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, கோபக்காரனா இருக்கிறோமா, நீடிய சாந்தமுள்ளவனா இருக்கிறோமா, கோபக்காரர்களா இருக்கிறோமா, நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருக்கிறோமா என்பதை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கோபம் சண்டையை எழுப்பும், நீடிய சாந்தம் சண்டையை தீர்க்கும். நீடிய சாந்தம் சண்டையை தீர்க்கும். நம்ம சண்டையை தீர்க்கிறவர்களா எழுப்புகிறவர்களா கர்த்தர் நம்ம கரத்துல கொடுக்கிறாருங்க. கர்த்தருடைய வார்த்தை கடந்த ஆண்டுல போதகர் ஐயா வேதாகமம் எங்களுக்கு போட்டி வச்சார். வேதாகமம் நீதிமொழிகள்லேருந்து அந்த முழு புத்தகத்திலேருந்து எங்களுக்கு கேள்வி பதில் கொஸ்டின் எடுத்து இதெல்லாம் படிக்கணும், கேள்வி பதில் அதெல்லாம் வரும்ன்ட்டு எங்களுக்கு கொஸ்டின் கொடுத்தாரு. அப்போ இந்த வேத பகுதிகளை வாசிக்கும் போது எங்களுக்குள்ள அநேக சுவாவங்கள், எங்களை நாங்களே ஒரு ஆராய்ந்து பார்க்கிற ஒரு காரியங்கள் இருந்தது. நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் அப்படி என்பதை ரொம்ப பிரயோஜனமுள்ள ஒரு புத்தகமா நீதிமொழிகள் புத்தகமா இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவன் சண்டையை நீக்குகிறான். இன்னொரு வசனம் இன்னொரு அர்த்தம் அது அமர்த்துகிறான் இருக்குதும், அதுக்கு அழகான மொழிபெயர்ப்பு தீர்க்கிறான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல நம்ம தீர்க்கிறவர்களா இருக்கிறவங்களுமா, சண்டை தீர்க்கிறவர்களா இருக்கிறோமா, சண்டை எழுப்புகிறவர்களா இருக்கிறோமா? கர்த்தர் நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு தாய் தகப்பன், உடன் பிறந்தவர்கள், கணவர், பிள்ளைகள் அப்படி இருக்கும். நம்ம குடும்பத்துல எந்த பொசிஷன்ல நம்ம இருந்தாலும் சரி, எந்த பிள்ளைகளா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்களே அந்த இடத்துல உங்களுடைய ஸ்பாவங்கள் எப்படிப்பட்டது, உங்களுடைய கனிகள் எப்படிப்பட்டவைகளா இருக்கு என்பதை நம்மளை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்படி கர்த்தர் இன்றைக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறார். வேத சொல்லப்பட்டிருக்கு, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன, அவை யாவன சொல்லிட்டு 17 கிரியைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு கிரியை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல ஒரு கோபமும் இருக்கு. கோபமும் ஒன்று கிரியை. நிறைய நேரம் நம்ம கோபப்பட்ட மாம்ச கிரியைகளை வெளிப்படுத்துறோம். ஆனா சில நேரத்துல அந்த மாம்ச கிரியைகளை வெளிப்படுத்தாத இருக்கிற வரைக்கும், சத்ருவுக்கு இடம் கொடுக்காத இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். ஆவின் கனி உடையவர்களா நம்ம இருக்கும்படி கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. வேதத்துல பாத்தீங்கன்னா காயன் ஆபேல் ஒரு சண்டை வந்தது. காயனுக்கு வந்த கோபத்தினால எரிச்சலினால தன் சகோதரனை கொன்று போட்டுறான். வேதம் சொல்லுது, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்க கோபம் தனியே கடவுதுன்னு வேதம் சொல்லுதுங்க. கோபம் பிசாசு கொலையும் செய்ய வைக்கும், பிசாசுக்கு இடம் கொடுக்க வச்சிரும். அதனால நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். ஹல்லேலூயா. இந்த கோபம் எப்படிப்பட்டது? அநேக துன்பங்களுக்கு வழிவகுக்குங்க, அநேக துன்பங்களுக்கு வழிவகுக்கும்.
இந்த கோபத்தின் காரணம் பண்ண கோபத்தின் தன்மைகள் பார்த்தீங்கன்னா துன்பங்களுக்கு காரணமாகும், வேதனைகளுக்கு காரணமாய் மாறும், பிரிவினைகளுக்கு காரணமாய் மாறும், கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு காரணமாய் மாறும், கவலைகளுக்கு கண்ணீர்களுக்கு இந்த கோபம் ஒரு பெரிய காரணமாயிடுங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனத்தாழ்மையோடு உங்களுக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு சொல்லி இந்த நாள் உங்களோட பேச விரும்பி கொண்டிருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கோபம் உடையவர்களா இல்லாதபடிக்கு நம்ம சுபாவம் உடையவர்களா இருக்கணும். தேவனுடைய சுபாவம் உடையவர்களா இருக்கணும். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு 5:9 சொல்லப்பட்டிருக்கு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ண இது பிடிக்காத ஒரு காரியம், ஜனங்களுக்கு இது அக்செப்ட் பண்றவே முடியறதில்லை. சமாதானம் பண்ணுகிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தை, இயேசுவின் வாயினால் புறப்பட்ட வார்த்தை, சமாதானம் பண்ணுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீங்களும் நானும் யாரோட புத்திரர்கள்? தேவனுடைய புத்திரரா இருக்கிறோமா? நீங்க எங்க இருந்தாலும் சமாதானம் இருக்கணுங்க அன்பு பிள்ளைகளே. தேவனுடைய புத்திரன்னா அந்த இடத்துல பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் இருப்பார்களா? அந்த இடத்துல என்ன இருக்கணும்? சமாதானத்தின் தேவன் இருப்பார். சமாதானம் இருக்கணும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நம்ம இருக்கிற குடும்பம் பாக்கியமான ஒரு குடும்பத்தை கர்த்தர் பூமியில கொடுத்திருக்க, உறவுகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அநேக உரிமைகளை கர்த்தர் கொடுத்திருக்கார், அநேக ஸ்தானங்களை, தாய் என்ற ஸ்தானத்தை, மனைவி என்ற ஸ்தானத்தை, சகோதரி என்ற ஸ்தானத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்தானத்துக்குரியவர்களாய், சமாதானம் பண்ணுகிறவர்களா, பாக்கியம் உள்ளவர்களா நீங்களே நான் இருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பட்டணத்துக்கு போகும்போது, ஒரு வீட்டுக்கு போகும்போது இயேசு சொல்றாரு, இந்த வீட்டை என்ன பண்ணும், சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம குடும்பத்தை நம்ம பிளஸ் பண்ணணும். கர்த்தர் கொடுத்த திருச்சபையை நம்ம பிளஸ் பண்ணணும். கர்த்தர் கொடுத்த நம்ம போற ஜெபிக்கிற வீடை பிளஸ் பண்ணணும். சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, நீர் சமாதானத்தின் தேவன். உலகம் தரக்கூடாத தெய்வீக சமாதானத்தை நீர் எங்களுக்காய் கொடுத்திருக்கிறீர். இந்த வீட்டுல சமாதானத்தின் தேவன் தங்கிருங்கப்பா. சமாதானத்தை நம்ம பேசுகிறவர்களா இருக்கணும். அது மட்டும் இல்ல, வேதம் சொல்லுது, நீடிய சாந்தம் உள்ளவன் சண்டையை அமர்த்துகிறான். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நீடிய சாந்தம் உள்ளவர்கள் அப்படின்னா என்ன? நிதானமானவர்கள், பொறுமையானவர்கள். அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அருமையான வாழ்க்கையா இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. இன்னைக்கு எப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்களா இருக்கிறோம்? கோபக்காரனா இருக்கிறோமா? நீடிய சாந்தம் உள்ளவனா இருக்கிறோமா? நம்ம சண்டை எழுப்புகிறவர்களா இருக்கிறோமா? சண்டையை அமர்த்துகிறவர்களா இருக்கிறோமா? நம்ம கரத்துல கர்த்தர் நம்ம வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்காரு. வேதத்தின்படி நீங்களும் நானும் வாழும்படிதான் கர்த்தர் நமக்கு இந்த வேதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சத்தியத்தின்படி வாழும்போது தான் நம்ம விடுதலையை பார்க்க முடியும், சமாதானத்தை பார்க்க முடியும், சந்தோஷத்தை பார்க்க முடியும். நிதானமான அணுகுமுறை, பொறுமையான அணுகுமுறை கோபத்தை தடுத்து சமாதானத்துக்கு வழிவகுக்கும், சமாதானத்தை உண்டாக்கும். பெருமை உள்ளவனை காட்டில பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று சொல்லப்படுகிறது. வேதத்துல பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கும் லோத்துக்கு ஒரு பெரிய வாக்குவாதம் வந்தது. ஆபிரகாமுக்கு லோத்து, ஏன்னா ஆபிரகாம் மேய்ப்பருக்கும் லோத்தோட மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தப்போ ஆபிரகாம் அங்க அந்த சண்டையை எழுப்புகிறவரா இல்லாதபடி சந்தையை அமர்த்துகிறவராய் நீடிய சாந்தமுள்ளவராய் இருந்து லோத்துக்கு ஆலோசனை கொடுக்கிறாரு. இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ வடப்புறத்துல போனா நான் இடப்புறத்துல போறேன், நீ வலப்புறம் போனா நான் இடதுபுறம் போறேன், நீ இடதுபுறம் போனா நான் வலப்புறம் புறத்துல போனேன் நின்று ஆலோசனை சொல்லி சமாதானத்தை, வாக்குவாதத்தை, சண்டையை அமர்த்துகிறவரா இருந்தார். அருமையான ஒரு ஸ்திரீ வேதத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சகோதரி, அவங்க பேரு அபிகாயில். நாபாலோடு பேசும்போது வனாந்தரத்துல ஆடுகளை மேய்ச்சோம். தாவீது ஒரு உதவி கேட்டு நாபாலை சந்திக்கும்படி அனுப்புவாரு. ஆனா நாபால் கடினமான வார்த்தைகளை தாவீதோட வேலைக்காரருக்கு மேய்ப்பருக்கு சொல்லி அனுப்புவாரு. அதை கேட்டு கோபம் கொண்டு இன்னைக்கு சுவரில் நீர் விடும் நாய் ஒண்ணு கூட இருக்கக்கூடாது நாபாலுக்கு பொழுது விடியத்துக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. இந்த காரியங்கள்லாம் வேலைக்காரன் மூலம் அபிகாயிலை கேட்டு அவர்களை எதிர்கொண்டு போய் அவர்களை தாழ விழுந்து அவங்களை வணங்கி சொல்லுவாங்க. அவர்கள் அபிகாயிலோட ஆலோசனை அவருடைய கோபத்தை தணிச்சது. பொறுமையாய் ஒரு விச பேச துணிஞ்சு என்னை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு நிதானமாய் பேசினாங்க, பொறுமையாய் பேசினாங்க அபிகாயில். தாவீதுக்குள்ள இந்த கோபம் நீங்கினது. கோபத்தை அமர்த்துகிறவங்களா இருந்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தாய் தகப்பன் கோபம் உடையவர்களா இருக்கிறாங்க. பிள்ளைகள் அப்பா போல இருக்குது, அம்மா போல இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளைய அப்படி வளருங்க. நம்ம எப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்களாய், நம்மளுடைய சுபாவத்தை நம்ம எப்படி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சபையில இருக்கலாம் இன்னைக்கு, ஆனா கனி நிறைந்தவர்களா இருக்கணுங்க. ஆவின் கனி நிறைந்தவர்களா இருக்கணும். நீடிய சாந்தமுள்ளவர்களா, தயவு, இச்சை அடக்கம், பொறுமை, நிதானமுடையவர்களா நீங்களே நான் இருக்கும்படி கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்துல சொல்லும் மெதுவான பிரதித்தரம் உக்கிரத்தை மாற்றும். மெதுவான பிரதித்தரம், நிதானமாய் பேசுறது, பொறுமையாய் வார்த்தையை பேசுகிறது எப்படியாப்பட்ட உக்கிரத்தையும் மாற்றும். கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். கடும் சொற்களோ அள்ளி இறைக்கிற வார்த்தை கோபத்தை எழுப்பிடும். மாறுபாடு உள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிற மாறுபாடான வார்த்தைகள் சண்டையை கிளப்பி விடுகிறதா இருக்கும். வேதம் அதுதான் அழகா சொல்லப்பட்டிருக்கு. குழப்பக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, அவனுடைய வழியை கற்றுக்கொள்ளக்கூடாது. உன்னுடைய நண்பர் எப்படிப்பட்டவர்கள்? சில நேரம் நம்ம நம்மளா இருக்கிறத காட்டி நம்ம நண்பரை போல இருப்போம், சிநேகிதரை போல இருப்போம், அக்கத்து வீட்டுக்காரங்களை போல, பக்கத்து வீட்டுக்காரங்களை போல அதிகாரம் செலுத்துன்ற பேர்ல ஆணவத்தை செலுத்தி கொண்டிருப்போம், ஆளுமையை செலுத்தி கொண்டிருப்போம், ஆளுகை செய்து கொண்டிருப்போம். இல்ல அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இப்படி பட்ட காரியங்களை மாற்றிக்கொண்டு நீங்களும் நானும் நீடிய சாந்தமுள்ளவர்களா, சண்டையை நீக்குகிறவர்களா, சண்டையை தீர்க்கிறவர்களா, அமர்த்தவர்களா இருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆவின் கனி உடையவளாய் சாந்தமுடையவளாய் என்னை மாற்றும் ஐயான்னு கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் ஆவின் கனிகளை வெளிப்படுத்த கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதத்தை சத்தியத்தின்படி வாழ்வீர்களால், வேத சத்தியத்தின்படி நீங்க உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ்வீர்களால் நிச்சயம் உங்க சுபாவங்கள் மாறுகிறது நிச்சயமே. மாம்ச கனிகளை நீங்களை ஜெயிக்கிறது நிச்சயமே. ஆவின் கனி உடையவர்களாய் நீங்களும் நானும் காணப்படுவது நிச்சயமே. கண்கள் மூடி நல்ல தகப்பனை கேட்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா.
ஆண்டவரே, களைகளை பிடுங்கி கிளைகளை நறுக்கிற கர்த்தர் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்குது. ஆண்டவரே, இந்த ஸ்தலத்தை ஆண்டவரே உம்மை துதிக்கிற எங்களுடைய குடும்பத்துல கர்த்தர் இருக்கிறீர் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கிற ஆண்டவரே கடினமான சுபாவங்கள், கடினமான தன்மைகள், கடினமான காரியங்களை ஆண்டவரே உம்மை துதிக்கிற மூர்க்கம், பொறாமை, கோபம், இப்படிப்பட்ட காரியங்களை நீக்கி நீடிய சாந்தமுள்ளவராய் பொறுமையானவளாய் ஆண்டவரே உம்மை துதிக்கிற நிதானமானவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. தாவீது மேல பொறாமை கொண்டு எரிச்சல் கொண்டு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், கோபம் கொண்டு சவுல் தன்னுடைய ராஜ்யபாரத்தை இழந்தார், கடைசியில மரணத்தை தழுவி கொண்டார். இப்படிப்பட்டவர்களா நாங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அந்த சமாதானத்தின் தேவனுடைய பிள்ளைகளாய் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களாய் ஆண்டவரை கேட்கிறவர்களும் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறவர்களா இருக்கிற அடியாளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்துக்கு மகிமைகளை செலுத்துறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தின்படி வாழுங்க. விடுதலை உங்க வாழ்க்கையில நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தியம் நம்மளை விடுதலையாக்குவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.